Hi viewers, welcome back to our Quiz Tamil channel. அன்பார்ந்த தமிழ் உள்ளங்களுக்கு நெஞ்சார்ந்த வணக்கங்கள். மனித உடல் உறுப்புகள் பற்றிய முக்கியமான கேள்விகள், அதற்கான பதில்கள், விளக்கங்கள் என எல்லாமே ஒரு தொடர் வீடியோவை பார்த்துட்டு இருக்கோம். சென்ற வீடியோவில் கல்லீரல் பற்றி பார்த்தோம், மூளை பற்றியும் பார்த்தோம். ஸோ இந்த வீடியோவில் மனித நுரையீரல் மற்றும் சுவாச மண்டலத்தை பற்றி பார்க்க போகிறோம். ஸோ இந்த வீடியோவை கவனமாக பார்த்து அடுத்து வருகிற வினாடிகளுக்கு வீடியோவை பார்த்து எத்தனை கேள்விகளுக்கு உங்களால் பதில் தர முடிகிறதோ அதை கமெண்ட்ல சொல்லுங்க. அரசு தேர்வுகளுக்கு தயார் செய்கிறவங்க கட்டாயம் இந்த Quiz Tamil சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்கள், கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நுரையீரல் அதாவது Lungs. ஸோ மனித உடலின் முக்கிய உறுப்பு தான் நுரையீரல் அப்படின்னு சொல்லுவோம். அவை இரண்டு பகுதிகளாக பிரிக்கப்பட்டன. அது வலது நுரையீரல் மற்றும் இடது நுரையீரல். நுரையீரல் சுவாசத்தின் முக்கிய பகுதின்னு சொல்லலாம். உடலின் ஒவ்வொரு செல்லுக்கும் தேவையான ஆக்சிஜனை வழங்கி செல்லின் உற்பத்தி ஆகும் தேவையற்ற கார்பன் டை ஆக்சைடை வெளியேற்றுகிறது இந்த நுரையீரல். நுரையீரல் உடலின் சுவாச மற்றும் இரத்த ஓட்டத்திற்கான முக்கிய உறுப்பாகும். இந்த நுரையீரல்ல முதன்மையான பகுதியில் என்னென்னலாம் இருக்குன்னா, மூச்சு குழாய் அதாவது ட்ரக்கியா, பிரதான நுரையீரல் குழாய்கள் அதாவது பிரைமரி பிராங்கை, இரண்டாம் நிலை நுரையீரல் குழாய்கள் செகண்டரி பிராங்கை, சிறிய காற்று குழாய்கள் பிராங்கியோலஸ் மற்றும் காற்று பைகள் ஆல்வியோலை. அடுத்ததாக மூச்சு குழாயின் பங்கு என்ன? ஸோ மூக்கு அல்லது வாயிலிருந்து நுரையீரல்களுக்குள் காற்றை கொண்டு செல்கிறது. இது குரல் வழி அதாவது லாரிங்ஸ் மற்றும் நுரையீரல் குழாய்களுக்கிடையே அமைந்துள்ளது. மூச்சு குழாய் தசைகள் மற்றும் மிருது சுவர்களால் பாதுகாக்கப்பட்டு காற்றை எளிதில் செல்ல உதவுகின்றன. இதுதான் ட்ரக்கியாவோட பங்கு. அடுத்ததாக பிராங்கியோலஸ். ஸோ அவற்றின் பங்கு என்ன அப்படின்னா, நுரையீரல் குழாய்களின் மிகவும் சிறிய கிளைகள் தான் நம்ம பிராங்கியோலஸ் அப்படின்னு சொல்லுவோம். இவை காற்று பரிமாற்றம் செய்யும் சிறிய காற்று பைகளுடன் ஆல்வியோலையுடன் இணைகின்றன. பிராங்கியோலஸ் காற்றை காற்று பைகளுக்குள் கொண்டு செல்வதில் முக்கிய பங்கு வகிக்கின்றன. அடுத்ததாக காற்று பைகள். ஆல்வியோலை என்றால் என்ன? ஸோ நுரையீரல் மிக சிறிய காற்று பீப்பாய்களை தான் நம்ம ஆல்வியோலை அப்படின்னு சொல்லுவோம். ஒவ்வொரு நுரையீரலிலும் சுமார் முந்நூறு மில்லியன் காற்று பைகள் உள்ளன. இவை காற்று பரிமாற்றத்திற்கு அதாவது கேஸ் எக்ஸ்சேஞ்சுக்கு முக்கியமாக செயல்படுகின்றன. ஆக்சிஜனை இரத்தத்தில் சேர்த்து கார்பன் டை ஆக்சைடை வெளியேற்றவும் உதவுகின்றன. அடுத்ததாக நுரையீரல் புளூரா சவ்வுகள். நுரையீரல் புளூரா சவ்வுகள் அப்படிங்கிறது நுரையீரல்களை சுற்றி பாதுகாப்பான மென்மையான சுவர்கள் ஆகும். இவை இரண்டு அடுக்குகளாக கொண்டுள்ளன, புறச்சவ்வு மற்றும் உள்சவ்வு. அதாவது புறச்சவ்வுங்கிறது பரட்டல் ப்ளூரா அண்ட் உள்சவ்வு அப்படிங்கிறது விசரல் ப்ளூரா.
இந்த சவ்வுகளிடையே ப்ளூரல் திரவம், ப்ளூரல் ஃப்ளூயிட் எனப்படும் மென்மையான திரவம் உள்ளதால் சுவாசத்தின் போது நுரையீரல்கள் உராய்விலிருந்து தடுக்கின்றன. அடுத்ததாக நுரையீரல் சுவாச அடுக்குகள், Lungs லோப்ஸ். ஸோ பல சுவாச அடுக்குகளை நுரையீரல் பிரிக்கப்பட்டுள்ளன. வலது நுரையீரல் மூன்று சுவாச அடுக்குகள், superior, middle and inferior lobe கொண்டுள்ளது. மற்றும் இடது நுரையீரல் இரண்டு சுவாச அடுக்குகள், சுப்பீரியர் மற்றும் இன்ஃபீரியர் லோப்ஸ் கொண்டுள்ளது. இந்த சுவாச அடுக்குகள் நுரையீரல் முழுவதும் சீராக காற்று பரவ உதவுகின்றன. அடுத்ததாக நுரையீரல் குழாய்கள், பிராங்கை அப்படின்னா மூச்சு குழாயிலிருந்து இரு முக்கிய கிளைகளாக பிரிகின்றன. அவை பிராங்கஸ் என சொல்லுவோம். இவை மேலும் பல கிளைகளாக பிரிந்து பிராங்கியோலஸ் ஆக மாறுகின்றன. இவை காற்றை நுரையீரலின் அனைத்து பகுதிகளுக்கும் கொண்டு செல்வதில் முக்கிய பங்கு வகிக்கின்றன. அடுத்ததாக நுரையீரல் அடியில் உள்ள உதரவிதானம், டயஃப்ரம் அப்படின்னா என்னன்னா, உதரவிதானம் என்பது நுரையீரல்களின் கீழ் அமைந்துள்ள பெரிய தசை பதாரம் ஆகும். இது சுவாசத்தின் போது சுருங்கி விரிவடைந்து நுரையீரல்களின் காற்று கொள்ளளவை கட்டுப்படுத்துகின்றன. அடுத்ததாக நுரையீரலில் உள்ள முக்கியமான இரத்த குழாய்கள் என்ன? ஸோ நுரையீரலில் உள்ள முக்கியமான இரத்த குழாய்கள், அதாவது பிளட் வெசல்ஸ், நுரையீரல் ஆர்டரி, பல்மனரி ஆர்டரிஸ் மற்றும் நுரையீரல் வெண்குழாய்கள், பல்மனரி வெயின்ஸ் அடங்கும். நுரையீரல் ஆர்டரி ஆக்சிஜனை குறைவான இரத்தத்தை நுரையீரல்களுக்கு கொண்டு செல்கின்றன. அங்கு அது ஆக்சிஜனை பெறுகிறது. நுரையீரல் வெண்குழாய்கள், பல்மனரி வெயின்ஸ் ஆக்சிஜன் நிறைந்த இரத்தத்தை நுரையீரலிலிருந்து இதயத்திற்கு கொண்டு செல்கின்றன. அடுத்ததாக இரத்த அழுத்தம் கட்டுப்பாடு, regulation of blood pressure. So நுரையீரலில் உள்ள சிறு இரத்த குழாய்கள், கேபிலரிஸ், இரத்தத்தின் அழுத்தத்தை கட்டுப்படுத்த உதவுகின்றன. ஆன்ஜியோடென்சின் மாற்றம் என்சைம்ஸ், அதாவது ஆன்ஜியோடென்சின்ஸ் கன்வெர்ட்டிங் என்சைம்ஸ், இது இரத்த அழுத்தத்தை கட்டுப்படுத்தும் முக்கியமான மூலக்கூறு ஆகும். இது நுரையீரலில் உற்பத்தியாகின்றன. அடுத்ததாக புரத உற்பத்தி, அதாவது புரோட்டீன் ப்ரொடக்ஷன்ஸ். நுரையீரலில் சில முக்கியமான புரதங்கள் உற்பத்தியாகின்றன. இது நோய் எதிர்ப்பு மற்றும் காற்று பாதைகளின் சீரமைப்புக்கும் உதவுகின்றன. அடுத்து சர்ஃபெக்டன்ட். ஸோ காற்றுப்பைகளின் சுவர்களில் சர்ஃபெக்டன்ட் எனப்படும் பொருள் உற்பத்தியாகின்றன. இது காற்றுப்பைகள் சுருண்டு விடாமல் தடுக்கின்றன. அடுத்ததாக சுவாசத்தின் போது முக்கிய பங்கு வகிக்கும் உடல் பாகங்கள் என்னென்னு பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் மூக்கு.
காற்று முதலில் மூக்கின் வழியாக நுழைகிறது. இங்கே காற்று சுத்தம் செய்யப்படுகிறது, ஈரப்பதம் பெறுகிறது மற்றும் சூடுபடுத்தப்படுகின்றன. அடுத்தது வாய். மூக்கின் வழியாக காற்று செல்லாத போது அல்லது அதிகப்படியான மூச்சு எடுத்துக்கொள்ளும் போதும் வாயின் வழியாக காற்று நுழைகின்றன. அடுத்ததாக தொண்டை, அதாவது ஃபேரிங்ஸ். காற்று மூக்கிலிருந்து அல்லது வாயிலிருந்து தொண்டையில் நுழைகிறது. இது மூச்சுக்குழாய் மற்றும் உணவு குழாய் ஈசோஃபாகஸ் ஆகியவற்றை இணைக்கும் பகுதிகளாக உள்ளது. அடுத்ததாக குரல் வளை லாரிங்ஸ். குரல் வளை குரல் வாயின் வோக்கல் கார்ட்ஸ் வீடாகும். இது குரல் உருவாக்குவதற்கு உதவுகின்றன மற்றும் காற்றை மூச்சுக்குழாயில் நுழைக்கின்றன. ஸோ இதுதான் பாகங்கள். அடுத்ததாக நுரையீரல் கோளாறுகளை லங் டிசார்டரை கண்டு பிடிக்கும் பரிசோதனை என்ன என்று பார்க்கலாம். ஸோ நுரையீரல் செயல்பாட்டு பரிசோதனை, பல்மனரி ஃபங்க்ஷன் டெஸ்ட். இது சுவாச விகிதம் மற்றும் நுரையீரலின் கொள்ளளவை கண்டறிய உதவுகின்றன. அடுத்தது எக்ஸ்ரே. ஸோ நுரையீரலின் கட்டமைப்பில் உள்ள மாற்றங்களை பார்க்க உதவுகின்றன. அடுத்தது கம்ப்யூட்டர் டோமோகிராஃபி, சிடி ஸ்கேன் சொல்வோம். ஸோ நுரையீரல்களின் விரிவான படங்களை உருவாக்கவும் உதவுகின்றன. அடுத்ததாக எம்ஆர்ஐ. எம்ஆர்ஐ ஸ்கேன் நுரையீரல் தசைகள் மற்றும் காற்று மண்டலங்களை பார்க்க உதவுகின்றன. அடுத்தது பிராங்கோஸ்கோபி. ஸோ நுரையீரல் குழாய்களில் உள்ள பிரச்சனைகளை நேரடியாக பார்க்க உதவுகின்றன. ஸோ அடுத்தது நுரையீரல் செயல்பாட்டை மேம்படுத்த உதவும் உணவுகள் என்னென்ன பார்க்கலாம். ஸோ ஆன்டி ஆக்சிடென்ட் உணவுகள், அதாவது பழங்கள், எடுத்துக்காட்டு பெரி அண்ட் ஆரஞ்சு பழங்கள் மற்றும் காய்கறிகள், எடுத்துக்காட்டு ப்ரக்கோலி அண்ட் காலிஃப்ளவர். ஸோ அடுத்தது ஒமேகா த்ரீ கொழுப்பு அமிலங்கள். என்ன உணவுகள்லாம் இருக்குன்னா மீன், சால்மன் மீன் அண்ட் டோனா மீன் மற்றும் சியா விதைகள். அடுத்ததாக வைட்டமின்கள் டி நிறைந்த உணவுப் பொருட்கள், கனி, முட்டை மற்றும் ஃபோர்ட்டிஃபை பால். அடுத்ததாக மூலிகைகள், கற்பூரவள்ளி, துளசி, இஞ்சி. இதுவரை நுரையீரல் அமைப்பு அதன் செயல்பாடுகளை பார்த்தோம். இனி முக்கிய கேள்விக்கும் அதோட பதில்களையும் பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். So what is the respiratory system? சுவாச மண்டலம் அப்படின்னா என்ன? The respiratory system manage breathing. அதாவது சுவாச மண்டலம் என்பது சுவாசத்தை நிர்வகிக்கும் உடல் அமைப்பு. இதில் மூக்கு, குரல், நுரையீரல், காற்றுப்பாதை மற்றும் தசைகள் அடங்கும். ஸோ அடுத்த கேள்வி, what is the main function of the lungs? நுரையீரலின் முக்கிய பணி என்ன? To provide oxygen to the body and expel carbon dioxide. அதாவது ஆக்சிஜன் உள்ளட உடலுக்கு கொடுத்து கார்பன் டை ஆக்சைடை வெளியேற்றது தான் இதோட முக்கிய பங்கு. அடுத்தது What are the lung diseases? நுரையீரலுக்கான நோய்கள் என்ன? Pneumonia, asthma, C O P D and lung disorders. அடுத்த கேள்வி, What is the pleura? So நுரையீரல் ப்ளூரா அப்படின்னா என்னன்னா two membranes surrounding the lungs. So நுரையீரலை பாதுகாக்கும் சவ்வு, நுரையீரலை சுற்றியுள்ள இரண்டு படலங்கள், இதன் இடையில் உள்ள ப்ளூரா திரவம் நுரையீரலின் இயக்கத்திற்கு உதவுகின்றன. அடுத்த கேள்வி, What is a pulmonary artery? A blood vessels that carries blood from the heart to the lungs. That's called as the pulmonary artery. அதாவது பல்மனரி ஆர்டரி அப்படின்னா இதயத்திலிருந்து நுரையீரலுக்கு ரத்தத்தை அனுப்பும் நரம்பு. அதாவது கார்பன் டை ஆக்சைடால் நிரம்பிய ரத்தத்தை நுரையீரலுக்கு அனுப்புகின்றன. அடுத்த question, What is the oxygenation? Oxygenation என்றால் என்ன? So the process of adding oxygen to the blood, that's called as the oxygenation. ரத்தத்தில் ஆக்சிஜனை இணைக்கும் செயல்முறை. ஹீமோகுளோபின் மூலம் ஆக்சிஜன் ரத்தத்தில் இணைக்கப்படுகின்றன. அடுத்த question, What is the asthma? So asthma அப்படின்னா என்னன்னா conditions where the airway become narrow. நுரையீரல் காற்றுப்பாதை நெரிசல் ஏற்படும் நிலை அடைவது தான் நம்ம ஆஸ்துமான்னு சொல்லுவோம். அதனால என்ன அறிகுறிகள் வரும் அப்படின்னா சுவாச சிரமம், தொடர் தும்மல் போன்ற அறிகுறிகள் தென்படும். அடுத்த கேள்வி, What is C O P D? C O P D அப்படின்னா என்னன்னா இதோட expansion chronic obstructive pulmonary disease. It is a long term conditions, lung conditions. So நீண்டகால சுவாச பிரச்சனை தான் நம்ம சிஓபிடின்னு சொல்லுவோம். இது என்ன அப்படின்னா மூச்சுக்குழாயுடனான சுருக்கம் மற்றும் நுரையீரல் சேதம், அதை தான் நம்ம சிஓபிடின்னு சொல்லுவோம். அடுத்த question, What is a pulmonary capillary? Pulmonary capillary அப்படிங்கிறது small blood vessels near the lungs, நுரையீரல் அருகில் உள்ள சிறு இரத்த குழாய்கள். இது ஆக்சிஜன் நடக்க பயன்படுகின்றன. அடுத்த கேள்வி, What is an artery? Artery அப்படின்னா என்ன? Blood vessels that carries blood from the heart to the body. So ரத்தத்தை இதயத்திலிருந்து உடலுக்கு கொடுக்கும் குழாய், அதை தான் நம்ம ஆர்ட்ரி அப்படின்னு சொல்லுவோம். ஸோ ஆக்சிஜன் நிறைந்த ரத்தத்தை வழங்கும். அடுத்ததுக்கு What is a venous blood? Venous ரத்தம் என்றால் என்ன? So blood low in oxygen. So oxygen குறைந்த ரத்தம் உடலிலிருந்து இதயத்திற்கு திரும்பும், அதை தான் நம்ம வீனஸ் ரத்தம் சொல்லுவோம். So what is an alveolus? Alveolus அப்படின்னா என்ன? And air sac in the lungs. So நுரையீரலின் காற்று பை, அதை தான் நம்ம ஆல்வியோலஸ் அப்படின்னு சொல்லுவோம். ஸோ ஆக்சிஜனேற்றம் நடக்கும் இடம், அதுதான் alveolus. So what is a pulmonary fibrosis? நுரையீரல் ஃபைப்ரோசிஸ் என்ன? So hardening of the lungs, அதாவது நுரையீரல் திசுக்கள் கடினமாகுதல், அதை தான் நம்ம பல்மனரி ஃபைப்ரோசிஸ் அப்படின்னு சொல்லுவோம். அடுத்ததாக What is pulmonary embolism? Pulmonary embolism என்ன அப்படின்னா a blood clot in the lung vessels, நுரையீரல் இரத்த குழாயின் இரத்த தட்டுகள், அதை தான் நம்ம பல்மனரி எம்போலிசம் சொல்லுவோம்.
சரி, what is the pulmonary hypertension? So pulmonary உயர் ரத்த அழுத்தம் என்றால் என்ன? So high blood pressure in the lung vessels, நுரையீரலில் இரத்த குழாயில் உயர்ந்த இரத்த அழுத்தம், அதை தான் நம்ம பல்மனரி ஹைப்பர் டென்ஷன் அப்படின்னு சொல்லுவோம். அடுத்த question, what is bronchoconstriction? So narrowing of the bronchial tubes. So மூச்சு திணறல் அப்படிங்கிறது தான் நம்ம பிராங்கோ கன்ஸ்ட்ரிக்ஷன் சொல்லுவோம். சுவாச குழாயில் ஏற்படும் நெருக்கம், அதனால் வர்றது தான் இந்த மூச்சு திணறல். அடுத்ததாக what is a lung cyst? So fluid filled sac in the lung. So நுரையீரலில் ஏற்படுற சிஸ்ட் அப்படின்னா என்னென்னா நுரையீரலில் திரவம் நிரம்பிய பை, அதை தான் நம்ம லங் சிஸ்ட் அப்படின்னு சொல்லுவோம். ஸோ அடுத்ததாக what is pulmonary oedema? Fluid accumulations in the lung disease. So pulmonary நீரேற்றம் அப்படிங்கிறது நுரையீரலில் நீர் நிரம்புறதை தான் நம்ம வந்து பல்மனரி எடிமா அப்படின்னு சொல்லுவோம். அடுத்ததாக what is pleuritic? So pulmonary allergy அப்படின்னா inflammation of the pleura. So that's called as the pleuritics. நுரையீரல் சவ்வின் திசு அலர்ஜியை தான் நம்ம பல்மனரி அலர்ஜின்னு சொல்லுவோம். அடுத்ததாக what is hyper ventilations? அதாவது ஹைப்பர் வென்டிலேஷன் அப்படிங்கிறது அதிக சுவாசம் அப்படிங்கிறது என்னன்னா ரேபிட் ஆர் டீப் பிரீத்திங், வேகமான அல்லது ஆழமான சுவாசம், அதை தான் நம்ம ஹைப்பர் வென்டிலேஷன் சொல்லுவோம். ஸோ இதனால் தலை சுற்றல் மற்றும் சிரமத்தை உண்டாக்குறதுக்கும் வாய்ப்பு இருக்கிறது. அடுத்த question, what is respiratory distress syndrome? So answer, a conditions where the lungs cannot provide enough oxygen, that's called as the respiratory distress syndromes. அதாவது சுவாச நெருக்கம் சிண்ட்ரோம் அப்படின்னு என்னன்னா நுரையீரல் போதுமான ஆக்சிஜனை வழங்க முடியாத நிலை, அதை தான் நம்ம ரெஸ்பிரேட்டரி டிஸ்ட்ரெஸ் சிண்ட்ரோம் சொல்லுவோம். இது பொதுவாக குழந்தைகளுக்கு தான் அதிகமாக வருகின்றன. அடுத்த question, what is bronchiectasis? So bronchiectasis அப்படிங்கிறது a condition where the bronchial tubes are permanently enlarged. அதாவது மூச்சுக்குழாய்கள் நிரந்தரமாக விரிவடைகிறது, அதை தான் நம்ம பிராங்கியோடாசிஸ் அப்படின்னு சொல்லுவோம். அடுத்த question, what is apnea? Apnea அப்படிங்கிறது a temporary cessation of breathing, அதாவது தற்காலிகமாக சுவாசத்தை நிறுத்துதல். தூக்கம் போ தூக்கத்தின் போது கூட இது ஏற்படக்கூடிய ஒரு கண்டிஷன்ஸ். ஸோ அடுத்தது what is hypoxia? So hypoxia அப்படிங்கிறது low oxygen levels in the body. So உடலில் ஆக்சிஜன் அளவு குறைவதனால வருகிறது. அடுத்த question, what is hypercapnia? So hypercapnia அப்படிங்கிறது high carbon dioxide levels in the blood. ரத்தத்தில் அதிக கார்பன் டை ஆக்சைடு அளவு இருக்கும், அதுதான் நம்ம ஹைப்பர் கேப்னியா அப்படின்னு சொல்லுவோம். So what is spirometry? Spirometry அப்படிங்கிறது a test to measure the lung function. நம்ம நுரையீரல் செயல்பாட்டை அளக்கும் சோ சாதனம் தான் நம்ம வந்து ஸ்பைரோமெட்ரி சொல்லுவோம். ஸோ சுவாச நிலைகளை கண்டறிய பயன்படுகிறது.
அடுத்த question, what is bronchoscopy? A procedure to view the inside of the airway. So bronchoscopy அப்படிங்கிறது காற்றுப்பாதையின் உள்ளே காணும் முறை, அதை தான் நம்ம பிராங்கோஸ்கோப்பின்னு சொல்லுவோம். அடுத்ததாக what is pulmonary function test? So pulmonary செயல்பாட்டு சோதனைனா என்ன? Test to measure how well the lungs work. So நுரையீரல் எவ்வாறு செயல்படுகிறது என்பதை அளக்கும் சோதனைகள் ஸ்பைரோமெட்ரி மற்றும் பிற சோதனைகளும் அடங்கும். அதில் தான் பல்மனரி ஃபங்க்ஷன் டெஸ்ட்டும் ஒன்று. ஸோ அடுத்ததாக what is thoracentesis? So thoracentesis அப்படிங்கிறது a procedure to remove fluid from the pleural space. Pleura இடைவெளியிலிருந்து திரவத்தை அகற்றும் முறை, அதை தான் நம்ம தோராசிந்தசிஸ் அப்படின்னு சொல்லுவோம். அடுத்த question, what is pleural effusion? Pleural effusion அப்படிங்கிறது fluid accumulations in the pleural space. அதாவது ப்ளூரல் இடைவெளியில் திரவம் அதிகமாக சேர்த்தல், அதை தான் நம்ம ப்ளூரல் எஃப்யூஷன் சொல்லுவோம். அடுத்த கேள்வி, what is the pneumothorax? So pneumothorax அப்படிங்கிறது air in the pleural space causing lung collapse. So pleura இடைவெளியில் காற்று சேர்வதனால் நுரையீரல் சுருங்குதல். ஸோ அதை தான் நம்ம நியூமோதொராக்ஸ் அப்படின்னு சொல்லுவோம். அடுத்த question, what is emphysema? So emphysema அப்படிங்கிறது it's a type of C O P D where the air sacs are damaged. அதாவது காற்று பைகள் ஆல்வியோலின்னு சொல்லுவோம், அது சேதமடைந்த ஒரு வகையான சிஓபிடி கண்டிஷனை தான் நம்ம எம்பைசீமா அப்படின்னு சொல்லுவோம். அடுத்த question, what is tracheostomy? So ostomy அப்படிங்கிறது ஓப்பனிங் சொல்லுவோம். So surgical opening in the neck to the trachea, அதாவது குரல் குழாயில் ஓட்டையிட்டு அறுவை சிகிச்சை செய்வது, அதை தான் நம்ம ட்ரக்கியாஸ்டமி அப்படின்னு சொல்லுவோம். ஸோ அடுத்ததாக what is tuberculosis? காச நோய் அப்படின்னு சொல்லுவோம். ஸோ டியூபர்குலோசிஸ் அப்படின்னா a bacterial infections that primarily affect the lungs. So நுரையீரலை முதன்மையாக பாதிக்கும் மைக்கோபாக்டீரியம் டியூபர்குலோசிஸ் பாக்டீரியா தொற்று, அதை தான் டியூபர்குலோசிஸ் அப்படின்னு சொல்லுவோம். அடுத்தது what is ventilator? So ventilator அப்படிங்கிறது a machines that assist with breathing, சுவாசத்தில் உதவுவதற்கான ஒரு இயந்திரம், அதை தான் நம்ம வெண்டிலேட்டர் அப்படின்னு சொல்லுவோம். அடுத்தது what is acute respiratory distress syndrome? அதாவது தீவிர சுவாச நெருக்கம் சிண்ட்ரோம் அப்படின்னா என்னன்னா it is a severe lung conditions causing respiratory failures. So சுவாசம் நடைபெற முடியாமல் முழுவதுமாக நுரையீரல் பாதிக்கக்கூடிய நிலையை தான் நம்ம அந்த ரெஸ் அக்யூட் ரெஸ்பிரேட்டரி டிஸ்ட்ரெஸ் சிண்ட்ரோம் அப்படின்னு சொல்லுவோம். அடுத்தது what is cystic fibrosis? So cystic fibrosis அப்படிங்கிறது a genetic disorder affecting the lungs and digestive system also. So நுரையீரல் மற்றும் செரிமான அமைப்பை பாதிக்கும் ஒரு மரபணு நோய் தான் நம்ம வந்து சிஸ்டிக் ஃபைப்ரோசிஸ் சொல்லுவோம். So last question, what is L V T S? So expansion of L V T S, lung volume reduction surgery. So நுரையீரல் வீக்கம் குறைப்பு சிகிச்சை அப்படின்னா என்னென்னா a surgery a surgery removal the damage lungs. So சேதமடைந்த நிறை நுரையீரல் திசுக்களை அகற்றும் ஒரு அறுவை சிகிச்சை தான்.
அவ்வளோதாங்க. இதுவரை நுரையீரல் மற்றும் சுவாச மண்டலத்தை பற்றி முக்கியமான கேள்வி பதில்களை விளக்கத்துடன் பார்த்தோம். உங்களுக்கு இந்த வீடியோ பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, புதிய வீடியோகளுக்காக சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்க. கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும். உங்களுக்கு பிற கேள்விகளோ இல்லை பிற தலைப்புகளோ ஏதாவது இருந்தால் கமெண்ட்ல சொல்லுங்க. அடுத்தடுத்த வீடியோக்களில் நாங்கள் பதிலளிக்கிறோம். இந்த வீடியோவை பார்க்க நேரம் எடுத்துக்கொண்ட எல்லாத்துக்குமே ரொம்ப நன்றி. Thank you.